ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கோல்ட் பாலிஷில் வரக்கூடிய செயின் பேட்டர்ன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் செயின் கலெக்ஷன்ஸ் நான் காமிக்க போகிறேங்க. இந்த வீடியோவில் இன்னொரு ஆஃபரும் இருக்குது. எனி டூ செயின்ஸ், ஏதாவது ரெண்டு செயின் வாங்குறவங்களுக்கு free shipping all over India நான் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மோஸ்ட்லி யூஸ் பண்ணக்கூடிய செயின் பேட்டர்ன் தான் முறுக்கு பேட்டர்ன் செயின். தாலி கொடி மாதிரி யூஸ் பண்ணுவோம் இந்த செயின் பேட்டர்னை. இதே செயினில் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வேணும்னா 24 இன்ச்சஸ் எடுத்துக்கலாம். எல்லா செயின் பேட்டர்ன்லேயுமே உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வேணும்னா 24 இன்ச்சஸ் வாங்கிக்கலாம். 30 இன்ச்சஸ் வேணுங்கிறவங்களுக்கு 30 இன்ச்சஸ் ஆல்சோ வாங்கிக்கலாம். இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 பவுன் பார்வையில் இருக்கக்கூடிய திக்னஸில் இருக்குது செயின். இது வந்து 30 இன்ச்சு செயின். இதுவே உங்களுக்கு 24 இன்ச் வேணும்னா 100 ரூபாய் கம்மியாகும் உங்களுக்கு. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சஸ், 30 இன்ச்சு செயினோட ப்ரைஸ் வந்து 400 வருதுங்க. இதே 24 இன்ச் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 300 ரூவா தான் வரும். 3 பவுன் பார்வையில் இருக்கக்கூடிய செயின் பேட்டர்ன். திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சன்னமாக வரும். நான் லாஸ்ட்டாக எல்லா திக்னஸும் வச்சு ஒன்ஸ் நான் காமிக்கிறேன். முறுக்கு செயின் பேட்டர்னில் 30 இன்ச்சோட செயின் நான் வந்து ரேட் வந்து நான் டிஸ்பிளே பண்ணிக்கிறேன். இதே 24 இன்ச் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா 100 ரூபாய் கம்மியாகும். எல்லா செயின்லேயுமே எம்எஸ்ஜேன்னு சொல்லிட்டு நம்ம கடையோட சீல் வந்து இருக்குங்க. எல்லா செயின்லேயுமே எம்எஸ்ஜேன்னு நம்ம கடையோட சீல் உங்களுக்கு வந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கும் செயின். உங்களுக்கு வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எனி ரெண்டு செயின், எனி டூ செயின் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோம். அப்போ ரெண்டு செயின் வாங்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் மிச்சமாகும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சு செயினோட ப்ரைஸ் 400 ரூபாய். இது 24 இன்ச்சுனா 300 ரூபா வரும். ஃபஸ்ட்டு பேட்டர்ன் முறுக்கு செயின் இது 3 பவுன் பார்வை செயின். இதுலேயே 5 பவுன் பார்வை வேணும்னா 5 பவுன் பார்வை கூட அவைலபிளாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 5 பவுன் பார்வையில் இருக்கக்கூடிய செயின். திக்னஸ் வந்து பார்க்குறதுக்கு 5 பவுன் பார்வை இந்த மாதிரி திக்னஸ். உங்களுக்கு இந்த திக்னஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறது வந்து 30 இன்ச் செயினோட ப்ரைஸு. 30 இன்ச் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட்டுக்கு கீழே வரைக்கும் உங்களுக்கு வந்து லென்த்து வரும். கொஞ்சம் குண்டாக இருக்கிறீங்க அப்படின்னா 30 இன்ச் ப்ரிஃபர் பண்ணிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஓரளவுக்கு லீனாக தான் இருப்பீங்கன்னா 24 இன்ச் நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கலாம் தாலி செயினை பொறுத்த வரைக்கும். இந்த 5 பவுன் பார்வை செயின் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து 550 ருபீஸ், 550 ரூபா. 30 இன்ச் செயினோட ப்ரைஸ் 550 ரூபா வருது. இதுலேயே 7 பவுன் பார்வையில் இருக்கக்கூடிய செயின் வந்து அவைலபிளாக இருக்குது. 7 பவுன் பார்வை வந்து பார்த்திங்கன்னா 650 ரூபா வருது. அதை விட இது வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கும்.
திக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. 7 பவுனில் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. 7 பவுன் பார்வை செயின் 30 இன்ச்சஸோட ப்ரைஸ் வந்து 650. இதே உங்களுக்கு 24 இன்ச் எடுக்கிறீங்கன்னா ப்ரைஸ் கம்மியாகும், 550 ரேட் ரேஞ்ச் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 10 பவுன் 15 பவுன் வர மாதிரி பார்வை வரும். 10 பவுன் 12 பவுன் பார்வையில் வரக்கூடிய செயின், நல்ல திக்காக இருக்கக்கூடிய செயின் பேட்டர்னு. 30 இன்ச்சு செயின், 30 இன்ச்சுக்கு லென்த் வரும் உங்களுக்கு. நல்ல திக்கான செயின் பேட்டர்ன் இந்த செயின். இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 850. நான் டிஸ்பிளே பண்ணுறது வந்து 30 இன்ச்சஸ் செயினோட ப்ரைஸு. உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், 100 ருபீஸ் கம்மியாகும். இதோட ப்ரைஸ் 850. நல்லா 10 பவுன் பார்வையில் இருக்கிற மாதிரி செயின். ஈச் அண்ட் எவ்ரி செயின்லேயும் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி நம்ம கடையோட சீல் வந்து அதில் வந்துடும் உங்களுக்கு. எம்எஸ்ஜேன்னு சொல்லிட்டு கடையோட சீல் வந்து வந்துடும். இந்த இடத்துல வந்து சீல் இருக்குது, எம்எஸ்ஜேன்னு சொல்லிட்டு சீல் வந்துடும். ஈச் அண்ட் எவ்ரி செயின்லேயும் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12 பவுன் பார்வை வர மாதிரி. நான் ஃபஸ்ட்லேருந்து திக்னஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் 4 திக்னஸில் உங்களுக்கு வந்து வீடியோ காமிச்சிருக்கேன். 3 பவுன் பார்வை, 5 பவுன் பார்வை, 7 பவுன் பார்வை, அதுக்கப்புறம் வந்து 10லேருந்து 12 பவுன் பார்வை வரைக்கும் நம்மக்கிட்ட செயின் முறுக்கு செயினில் அவைலபிளாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரேட் எல்லாமே முன்னாடி செப்பரேட் செப்பரேட்டாக நான் சொல்லிவிட்டேன். உங்களுக்கு எது வேணுனாலும் நீங்கள் வந்து புக்கிங் போட்டுக்கலாம். திக்னஸ் வந்து வித்தியாசம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய செயின் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருட்டு மாடலில் இருக்கக்கூடிய செயின் பேட்டர்னுங்க. இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாலி கொடை மாடல் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல ஃபாஸ்ட் மூவிங்காக போகக்கூடிய செயின் பேட்டர்ன் தான். நிறைய பேர் டாலர் செயினாக ஆட் பண்ணுறதுக்கு மோஸ்ட்டாக இந்த செயின் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதில் 24 இன்ச்சும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. 24 இன்ச்சஸும் சாரி 24 இன்ச்சும் இருக்குது, 30 இன்ச்சஸும் இருக்குதுங்க. உங்களுக்கு எவ்வளோ இன்ச்சஸ் வேணும்னாலும் புக்கிங் போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சோட ப்ரைஸ் நான் இதில் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். 550 ரூபா வருது 30 இன்ச்சஸ் செயினோட ப்ரைஸு. செயின் பார்க்குறதுக்கு நல்ல உருட்டாக இருக்கும், உருட்டு பேட்டர்ன் செயின். முறுக்கு செயினுக்கு பதிலாக இந்த செயின் வேணும்னாலும் தாலி கொடியாக யூஸ் பண்ணலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சஸ் ஆல்சோ அவைலபிள், 24 இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கிற ப்ரைஸ் 30 இன்ச்சஸோட ப்ரைஸ். 24 வேணும்னா 100 ருபீஸ் லெஸ் ஆகும். 30 இன்ச்சஸ் செயினோட ப்ரைஸ் 550 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்ப்போம் நம்ம.
பார்க்குறதுக்கு அதே உருட்டு பேட்டர்ன் மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. பட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து ஃப்ரண்ட்டில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி எஸ் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பக்கமும் அரும்பரும்பாக கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் செயின். இது 30 இன்ச்சு செயின் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கும், லீஃப் கட்டிங் வர மாதிரி. இந்த பேட்டர்ன் செயின் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நான் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கிறது 30 இன்ச்சஸோட ப்ரைஸ். இதே 24 வேணும்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். 24 வேணும்னா 100 ருபீஸ் லெஸ் ஆகும். இந்த பேட்டர்ன் செயினோட ப்ரைஸ் 550 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே திக்காக நல்ல வெயிட்டாக இருக்கிற மாதிரி செயின் தான் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து 30 இன்ச்சஸ் தான். எஸ் பேட்டர்ன் செயின் பேட்டர்ன் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு 3 பவுன் பார்வை செயின் மாதிரி தான் இருக்கும். 550. இது வந்து 30 இன்ச்சஸோட ப்ரைஸ். 24 வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணுங்கள். 100 ருபீஸ் லெஸ் ஆகும் உங்களுக்கு 24ஓட ப்ரைஸு. எஸ் பேட்டர்ன் செயின் இது. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சேன் தெரியுங்களா, அதே மாதிரி உருட்டு தான். பார்த்தீங்கன்னா இதில் வந்து அரும்பரும்பாக உங்களுக்கு வந்து வந்திருக்கும். செயினில் வந்து இப்படி அரும்பரும்பாக வந்திருக்கும். இது வந்து அந்த மாதிரி அரும்பரும்பாக இருக்காது, பார்க்குறதுக்கு உருட்டு பேட்டர்ன் மாதிரி தெரியும். சங்கிலி மாடல்லே நல்லா நெருக்கமான சங்கிலி மாடல் மாதிரி இருக்கும். இது 30 இன்ச்சோட ப்ரைஸே 450 ரூபா தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுலேயும் 30 இன்ச்சஸும் அவைலபிளாக இருக்குது, 24 இன்ச்சஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thali chain மாதிரியே போடக்கூடிய பேட்டர்ன் தான். பட் ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம். இந்த செயின் பேட்டர்ன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு, வெயிட்டாக இருக்கும். 10 பவுன் பார்வையில் செஞ்சால் ஒரு செயின் வந்து என்ன லுக்கில் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். டிசைன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிசைன் பேட்டர்ன்லேருந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு முறுக்கு செயின் பேட்டர்ன் மாதிரியே தெரியும் உங்களுக்கு. பட் டிசைன் பேட்டர்ன் வித்தியாசமான டிசைன் பேட்டர்ன். இந்த செயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். ஜென்ஸ் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜென்ஸுக்கு போட்டாலுமே பக்காவாக இருக்கும் உங்களுக்கு இந்த செயின். நல்லா 10 பவுனில் நல்லா செயின் செஞ்சால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இந்த செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 700 வருது. நான் 30 இன்ச்சோட ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். இந்த செயின் பேட்டர்னில் 24 வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கலாம். 24ல் 1 or 2 pieces மட்டும்தான் இருக்கும். 24 வேணும்னா 100 ருபீஸ் லெஸ் ஆகும். 30 இன்ச்சஸில் தான் நிறைய ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. 700 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த செயின் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் வந்து நல்லா உருட்டு பேட்டர்னாக இருக்கும். நீங்கள் முறுக்கு செயினுக்கு பதிலாக இந்த செயின் போட்டிங்கனாலும் வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு. கட்டிங் வித்தியாசமான செயின் பேட்டர்ன். ஜென்ஸுக்கு கூட போடலாம் இந்த செயின். 700 வருது இந்த செயின். நல்லா 10 பவுன் பார்வையில் செஞ்ச மாதிரி இருக்கும் இந்த செயின் பேட்டர்ன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான செயின் பேட்டர்ன் தான். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த உருட்டு பேட்டர்ன் செயின்னு ஒன்று பார்த்தோம் பார்த்தீங்களா, அதில் இடையில இடையில நல்லா திக்கான உங்களுக்கு கோதுமை பேட்டர்ன் அந்த மாதிரி இருக்கும். ரெண்டு பேட்டர்ன் கலந்த மாதிரியான பேட்டர்ன் தான் இது. இது வந்து உங்களுக்கு 24 இன்ச்சும் உங்களுக்கு கிடைக்கும், 30 இன்ச்சஸும் கிடைக்கும். 24 30 இன்ச்சஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ், 550 ரூபா வருது. இதே நீங்கள் 24 இன்ச் எடுத்துக்கிட்டிங்கன்னா 100 ரூபா கம்மியாகும். இந்த செயின் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒன்லி 550 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. இந்த 30 இன்ச்சஸோட ப்ரைஸ் 24 இன்ச்சுனா ஒரு 100 ருபீஸ் லெஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா உருட்டு பேட்டர்னில் இருக்கக்கூடிய செயின் எல்லாமே நான் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இன்னும் ஃப்ளாட் மாடல் செயின்ஸ் நிறையா இருக்குது. அதுவும் போக ஃபேன்சி டைப் மாடல் செயின்ஸும் நிறையா இருக்குது. மூணுமே நான் தனித்தனி கான்செப்ட் ரீதியாக போடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ உருட்டு பேட்டர்ன் செயின் இது எல்லாமே போட்டிருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த செயின் வேணாலும் புக்கிங் போட்டுக்கலாம். ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 2 செயின் வாங்குறவங்களுக்கு free shipping all over India நான் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. ஷிப்பிங் சார்ஜஸ் உங்களுக்கு வந்து மிச்சமாகும் 2 செயின் எடுக்கும்போது. இதை தாண்டி இருக்கக்கூடிய டிசைன்ஸ் வந்து பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா video call facility also available. Video call வந்து ஒன்லி கன்ஃபார்ம் பர்ச்சேஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வீடியோ கால் அலோவ் பண்ணுவாங்க. அடுத்தடுத்து இன்னும் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.